எல்லாரும் L N P Renewable System Integrator சார்பாக வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம ship automation basics part எயிட்டை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் part one to seven miss பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நாங்கள் ship automation basics part one to twenty two Tamil அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அதில் போயிட்டு இந்த மிஸ்ட் அவுட் பார்ட்டை பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்னைக்கு பார்ட் எயிட்ல நம்ம ஸ்பெஷலாக ப்ரொடெக்ஷன் அண்ட் மானிட்டரிங் ரிலேஸை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செஷனோட முடிவில் நம்ம வந்து ப்ரொடெக்ஷன் அண்ட் மானிட்டரிங் ரிலேயோட ஃபங்க்ஷன்ஸ் என்னென்ன, ஒரு கரண்ட் மானிட்டரிங் ரிலே பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், எப்படி வந்து ஓவர் கரண்ட்ல ஒரு ஏபிபி ரிலே டிடெக்ட் பண்ணுது, அண்டர் கரண்ட் ரிலேவை எப்படி டிடெக்ட் பண்ணுது, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா. அதே மாதிரி ஒரு டிஓஎல் ஸ்டார்டரு, ஓகேங்களா, கரண்ட் கண்ட்ரோல்ல எப்படி நம்ம வயரிங் பண்ணணும், ஒரு டிஓஎல் ஸ்டார்டரை ஃபேஸ் இம்பேலன்ஸ் கண்ட்ரோலை எப்படி வயரிங் பண்ணணும், எப்படி SIEMENS பிடிசி ரிலே பார்க்கறதுக்கு இருக்கும் அதை எப்படி வயரிங் பண்ணணும், அதே மாதிரி ஸ்னெய்டர் மல்டி ஃபங்க்ஷன் ப்ரொடெக்ஷன் ரிலேவை எப்படி வயர் பண்ணணுங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ நம்மளோட டிஸ்கஷன்ஸ்ல நிறைய இடங்கள்ல நம்ம சிம்பிள்ஸ், ஷார்ட் ஃபார்ம்ஸ், அப்ரிவேஷன்ஸை பயன்படுத்துவோம். ஸோ உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணும்போது சர்க்கியூட் பிரேக்கர்ஸை, கனெக்ஷன்ஸை, generators, transformers, fuses and circuit breakers, protection monitoring relays, switches, relay and contactors, units, divers. So இதை ரெஃபர் பண்ணும்போது எந்த டவுட்ஸ் வந்தாலும் சரி, நீங்கள் வீடியோவோட இந்த பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த விஷயங்கள் தெளிவாக புரியும். So protection and monitoring relay இதோட மெயின் வேலையே என்னன்னா சேஃப்டியை பாதுகாப்பு, அதுதான் ரொம்ப முக்கியம். எங்க பாதுகாப்பு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹை லெவல் ஆஃப் சிஸ்டம் எங்க அவைலபிளா இருக்கோ அந்த இடத்த மானிட்டர் பண்ணணும். எஸ்பெஷலா எலக்ட்ரிக்கல் பவரை மானிட்டர் பண்ணக்கூடிய இடங்கள்ல பாதுகாப்பை உறுதி செய்யறதா வந்து இந்த ப்ரொடெக்ஷன் மானிட்டரிங் ரிலேயோட ரொம்ப முக்கியமான வேலை. ஸோ எலக்ட்ரிக் பவர் அப்படிங்கும்போது இந்த வோல்டேஜ், கரண்ட், ஃப்ரீக்வன்சி, ஸோ இதோட தேவைகள், இதோட வேலைப்பாடுகள் ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய இடங்கள் என்னென்னவோ அந்த மாதிரி இடங்கள்ல இந்த ப்ரொடெக்ஷன் மானிட்டரிங் ரிலேஸை பயன்படுத்துறாங்க. எஸ்பெஷலா ஆன்போர்ட் ஷிப்ஸ்ல எசென்ஷியலா வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கரண்ட் மானிட்டரிங் ரிலே வேணும், வோல்டேஜ் மானிட்டர் பண்றதுக்கு ரிலே வேணும், அதே மாதிரி phase imbalance and phase sequence relay கண்டிப்பா தேவை, அதே மாதிரி பிடிசி ரிலேஸ் தேவை. இது எல்லாமே வந்து ப்ராப்பரான ட்ரிப்பிங் ஃபங்க்ஷன்ஸும் கண்ட்ரோல் சர்க்கியூட்ஸை நம்ம ஆன்போர்ட் ஷிப்ஸ்ல பண்றதுக்கு ரொம்ப முக்கியமா இதெல்லாம் தேவை. ஸோ ஒரு கரண்ட் மானிட்டரிங் ரிலே ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுல வந்து நாலு ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட்ஸை வந்து நம்ம இங்கே அவுட்லைன் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஸ்டார்டிங் ஓவர் ரைட், அடுத்தது ரெஸ்பான்ஸ் ரிலே, மூணாவது த்ரெஷோல்டு வேல்யூ, நாலாவது ரீசெட் வேல்யூ, அடுத்தது ஹிஸ்டரிசஸ். ஸோ இந்த ஸ்டார்டிங் ஓவர் ரைட் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த டாலரண்ட் ரேஞ்ச் இருக்கு இல்லையா, ஸ்டார்ட் அப் ஆகும்போது அந்த டாலரண்ட் ரேஞ்சுக்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த வேல்யூஸை மெஷர் பண்றதா வந்து ஸ்டார்டிங் ஓவர் ரைடுன்னு சொல்லுவாங்க. இது ஜென்ரலாகவே ஸ்டார்ட் அப் பண்ணும்போது நடக்கும், ஓகேங்களா. அடுத்ததா ரெஸ்பான்ஸ் டிலே, அதாவது ஒரு த்ரெஷோல்டு வேல்யூ இருக்கு அப்படின்னா அதுல சில நேரத்துல சில வைலேஷன்ஸ் நடக்கும், ஓகேவா. பட் அந்த வித்தின் the delay டைமுக்குள்ள அந்த வைலேஷன்ஸ் நடக்குதுன்னா அதை வந்து அக்செப்டபிள், அதை தான் வந்து ரெஸ்பான்ஸ் டிலே அப்படின்னு சொல்லி சொல்றோம், சரிங்களா.
அது அதே மாதிரி கண்டிப்பாக வந்து நம்ம ஒரு சிக்னலை ஜென்ரேட் பண்ணணும் இந்த ரெஸ்பான்ஸ் டிலே. எப்போ அப்படின்னா அந்த வயலேஷன் டிலே வந்து கண்டினியூஸாக டிலே டைமை தாண்டியும் செய்யுது அப்படிங்கும்போது அதுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ஒரு சிக்னலை வந்து ஜென்ரேட் பண்ணி ஆகணும், வார்னிங் சிக்னல் மாதிரி. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரெஷோல்டு. த்ரெஷோல்டுங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம செய்யற மெஷர்ட் வேல்யூ வந்து மினிமம் அண்ட் மேக்ஸிமம், ஓகேங்களா, அதை தாண்டி போகுது அப்படிங்கும்போது ரிலே கண்டிப்பாக ட்ரிப் ஆகணும். அதுதான் இந்த த்ரெஷோல்டு வேல்யூ, தாக்கு பிடிக்கக்கூடிய நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மினிமம் அல்ல மேக்ஸிமம் வேல்யூவை தாண்டி போகுதுங்கும் போது அது வந்து த்ரெஷோல்டு வேல்யூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இமீடியட்டா என்ன ஆகணும்னா ரிலே வந்து ட்ரிப் ஆகணும். அடுத்ததான் ரீசெட் வேல்யூ. இந்த ரீசெட் வேல்யூங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போ திரும்ப ரிலே எப்போ பிக்கப் ஆகலாம்ங்கிறது தான் அந்த ரீசெட் வேல்யூங்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்டரிசஸ். இது வந்து இந்த த்ரெஷோல்டு வேல்யூவுக்கும் ரீசெட் வேல்யூக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த வேல்யூ தான் வந்து ஹிஸ்டரிசஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். சரிங்களா? இப்போ இது ஒரு ஏபிபி ரிலே, அது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னு ஒரு ஃபோட்டோ காமிச்சிருக்கோம். இது வந்து ஓவர் கரண்ட் ப்ரொடெக்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்றோம். அதே மாதிரி வந்து ஓவர் வோல்டேஜ் ப்ரொடெக்ஷன்ஸ்க்கும் under voltage under current detection, இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இதை வச்சு பண்ண முடியும். பட் இது இந்த இதுல எதனால இந்த ட்ரிப் ஆச்சுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லிட் இருக்கு இல்லையா, இந்த லிட்டை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய ரெண்டு சுவிட்சஸோட பொசிஷன்ஸ் இங்க இருக்கும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சுவிட்ச் கீழேயும் ரெண்டாவது மேலேயும் இருந்துச்சுன்னா இது வந்து ஓவர் கரண்ட் டிடெக்ட் ஆகி தான் இந்த ட்ரிப் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? இல்ல நம்மளோட அப்ளிகேஷன் வந்து ஓவர் கரண்ட் டிடெக்ஷனா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட டிப் சுவிட்சோட செட்டிங்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது ஓவர் கரண்ட் டிடெக்ட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா ட்ரிப் ஆயிடும். சரிங்களா? அதுவே அண்டர் கரண்டா இருந்ததுன்னா அப்படியே நேரா உல்டா எப்படி இருக்கு, அந்த ஃபர்ஸ்ட் சுவிட்ச் டாப் பொசிஷன்லையும் செகண்ட் சுவிட்ச் கீழ் பொசிஷன்லையும் இருக்கும். இப்போ இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம அண்டர் வோல்டேஜ் டிடெக்ஷன் செட்டிங்ஸை இப்படி தான் செய்யணுங்கிறது. ஸோ ஒரு டிப் சுவிட்சை சேஞ்ச் பண்றது மூலமா நம்ம வந்து over current detection as well as under current detection ஒரு ஏபிபியில் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் கரண்ட் ரிலேல. அதே மாதிரி ஒரு கரண்ட் மானிட்டரிங் ரிலேயோட சிம்பிள் ஜென்ரலாக இதுதான். இதுவே வந்து நம்ம ஒரு டிஓஎல் ஸ்டார்டர்ல கரண்ட் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சோம் அப்படின்னா நம்ம எப்படி வயரிங் பண்ணுங்கிற அந்த வயரிங் டீட்டெயில் தான் வந்து இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்ததான் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மானிட்டரிங் ரிலே அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது சில நேரங்களில் மூணு ஃபேஸுமே ப்ராப்பராக ஒர்க் ஆகணும் இல்லை, சிங்கிள் ஃபேஸ்லேயே இஷ்யூஸ் எல்லாம் வரலாம். இல்லை நம்ம த்ரீ ஃபேஸ் கிரியேட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு ஃபேஸ்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, ஆனால் வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஃபேஸ் இம்பேலன்ஸை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் கரெக்டாக. ஓகேங்களா? ஸோ இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிஓஎல் ஸ்டார்டரில் ஃபேஸ் இம்பேலன்ஸ் கண்ட்ரோல் நீங்கள் பண்ணி ஆகணும் அப்படின்னா நீங்கள் எப்படி ஒயர் பண்ணணுங்கிற டீட்டெயிலை தான் வந்து இந்த சர்க்கியூட் டயக்ராமில் நாங்கள் காமிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து இந்த பிடிசி ரிலே சர்க்கியூட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து நார்மலாகவே ட்ரிப்பிங் ஆப்ரேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு பிடிசி ரிலே சீமென்ஸோடது எப்படி இருக்குங்கிறது ஒரு எக்ஸாம்பிள் தான், ரியல் டைம் ஃபோட்டோ தான் கொடுத்துருக்கோம். அதுக்கு நம்ம ஒயரிங் பண்ணணும் அப்படின்னா நம்ம எப்படி பண்ணணுங்கிற டீட்டெயிலை தான் வந்து இந்த டிராயிங்கில் உங்களுக்கு காமிச்சிருக்கோம்.
ஸோ அந்த பிடிசியோட ரிலேயோட ட்ராவல் டயக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா அது இப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஒரு ப்ரொடெக்டிவ் ரிலேவோட ஃபங்க்ஷன்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஓவர் சீட், ஓவர் எக்ஸைட்டேஷன், ஓகேங்களா, bus line under voltage, reverse power, loss of excitation, negative sequence under current, negative sequence under voltage, instantaneous current, power factor, bus over voltage, bus over or under frequency. இது எத்தனை ஃபங்க்ஷன்ஸுமே வந்து இந்த ப்ரொடெக்டிவ் ரிலேவை வச்சு நம்ம பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி இது வந்து ஸ்னைடரோட ஒரு three pole multi function protection ரிலேவை இங்கே காமிச்சிருக்கோம். ஆக்சுவல் ஃபோட்டோ இங்கே காமிச்சிருக்கோம். இந்த மல்டி ஃபங்க்ஷன் ரிலேவை வந்து ஒரு ஸ்டார் DELTA ஸ்டார்டர் ப்ரொடெக்ஷனுக்கு வேண்டி நம்ம பயன்படுத்துகிறோம்னா அது எப்படி நம்ம ஒயரிங் பண்ணுங்கிறது தான் வந்து இந்த டிராயிங்கில் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். சரிங்களா? நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க இதே மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்க வந்து triple E student, electronic instrumentation student, E C ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, இல்லை படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆட்டோமேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, நீங்கள் வந்து பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ எங்களை காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். நாங்கள் பிஎல்சி ப்ரோக்ராமிங் வித் கிட்டோடய வச்சு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். ஓகேங்களா? எஸ்பெஷலாக SIEMENS, ALLEN BRADLey, DELTA பிஎல்சிஸ்க்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து SHIP AUTOMATION இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறக்கு ஆசைப்படுறீங்க, BUILDING MANAGEMENT SYSTEMத்தில் வேலை பார்க்குறக்கு ஆசைப்படுறீங்க, BUILDING AUTOMATION CONTROL SYSTEMத்தில் வேலை பார்க்குறக்கு ஆசைப்படுறீங்க. ஸோ நீங்கள் வந்து இது ரிலேட்டடாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக ஜிசிசி கண்ட்ரிஸான கத்தார், ஒமான், சவுதி, துபாய் மாதிரி நாடுகளில் நீங்கள் வந்து இதை கற்றுக்கிட்டு வேலை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களுக்கு காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இபி பவரே அவைலபிள் இல்லாத ஒரு இடத்துல solar D C light system establish பண்ணணும்னு நினச்சாலும் நீங்கள் பண்ண முடியும். ஸோ அந்த சப்போர்ட் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த SOLAR FENCING KIT, அதாவது உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்கலாம், அங்கே இருக்கக்கூடிய பயிர்களை சில மிருகங்கள் சில நேரத்தில் அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த நேரங்களில் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்க்கு பதிலாக நீங்கள் வந்து சோலார் வேலிகளை அமைக்க முடியும். அந்த சோலார் வேலிகளுக்கு தேவையான SOLAR FENCING கிட்டாவே நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid application, solar street light, solar pump சர்வீஸ்க்கு தேவையான design, installation, testing and commission, consultancy, training supports கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ACCESS CONTROL SYSTEM, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களை கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி.